இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அரசு பள்ளி வாசலில் அரங்கேறிய மர்மம், மனதை நொறுக்கிய மாணவனின் முகம், கொலையாளியை நெருங்கும் போலீஸ், கோடை விடுமுறைக்கு பின் கொடூரம். dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் அருகே அமைந்துள்ளது தாசம்பட்டி. இப்பகுதியில் அரசு உயர்நிலை பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 10ஆம் தேதி பள்ளி திறக்கப்பட்டதால் மாணவர்கள் ஆர்வமுடன் பள்ளிக்கு சென்று பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் அரசு உயர்நிலை பள்ளி முன்பு 16 வயது மதிக்கத்தக்க சிறுவனின் சடலம் முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் கிடந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ந்து போன அப்பகுதி வழியாக சென்றவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதற்குள் 16 வயது சிறுவன் அரசு உயர்நிலைப் பள்ளி அருகே இறந்து கிடக்கிறார் என்று தகவல் பரவ சம்பவ இடத்தில் கூட்டம் கூடியது. இதையடுத்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பெண்ணாகரம் காவல்துறையினர் சிறுவனின் சடலத்தை ஆய்வு செய்தனர். அதில் கற்களோ அல்லது வேறு ஏதேனும் பலமான ஆயுதம் கொண்டோ தாக்கி முகம் சிதைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகித்தனர். இதையடுத்து உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்கு dharmapuri அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இறந்த சிறுவன் யார் என்ற கோணத்தில் விசாரணையை போலீசார் முடுக்கினர். அதில் மர்மமான முறையில் இறந்து கிடந்த சிறுவன் பெண்ணாகரம் அருகே உள்ள பண்டஅள்ளி அடுத்த திப்பட்டியைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்தது. இறந்தது லாரி ஓட்டுநர் பெருமாள் மற்றும் குமுதா தம்பதியின் மூத்த மகன் யாதவன் என்று அடையாளம் காணப்பட்டது. 16 வயதான யாதவன் பண்டஹள்ளியில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவரின் பெற்றோர் பெருமாளுக்கும் குமுதாவிற்கும் இடையே குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் கணவரின் மீது கோபித்த மனைவி குமுதா தனது தாய் வழி உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். தாய் சென்று 5 நாட்கள் கடந்த நிலையில் தனது பாட்டி வீட்டிலிருந்த யாதவன் திப்பட்டிக்கு சென்று தனது தந்தையை பார்த்துவிட்டு வருவதாக கூறிவிட்டு அங்கிருந்து மாலையில் சென்றுள்ளார். ஆனால் அதன் பிறகு வீடு திரும்பவில்லை என்று குடும்பத்தினர் போலீஸ் விசாரணையில் தெரிவித்தனர். ஆனால் சிறுவன் வீட்டிலிருந்து சென்ற அடுத்த நாள் காலையிலேயே தாசம்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி அருகே மர்மமான முறையில் இறந்து கிடந்துள்ளார். இதனால் சிறுவனை கொலை செய்த மர்ம நபர்கள் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே சிறுவன் மர்மமான முறையில் இறந்து கிடந்தது குறித்து வழக்கு பதிவு செய்த பெண்ணாகரம் போலீசார் குடும்ப தகராறில் பெற்றோர் பிரிந்துள்ள நிலையில் தந்தையே கொலை செய்திருக்க கூடுமா அல்லது வேறு யாராவது காரணமா என்று பல்வேறு கோணங்களில் பெண்ணாகரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் அருகே தந்தையை பார்க்க செல்வதாக மாலையில் சென்ற சிறுவன் காலையில் பள்ளி முன்பு சடலமாக கிடந்த சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.